ஹலோ வணக்கம். கதை பேர் என்னென்னா அதிர்ச்சி. அதிர்ச்சி shock ஆகுறது. ஒரு டைம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டை பிடிச்சிட்டு வந்து நீதிமன்றத்தில் அடைக்கிறாங்க. இப்போ நீதிபதி என்னன்னு கேட்குறாருன்னா, எதுக்காக அவனை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு. குற்றம் பண்ணிட்டேன். என்ன குற்றம் அப்படின்னா, காலேஜ் பசங்களை பிடிச்சி அடிச்சிருக்கேன். எதுக்காக அடித்த அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போது அவர் சொல்லியிருக்கான், அந்த பையன், நான் ஒரு பேனா கொடுத்தேன், இல்லை கடன் வாங்கினேன், கடனை கொடுக்கறதுக்கு போகும்போது பேனா உடச்சிட்டான், பேனா அதனால் அடிச்சிட்டேன் அப்படின்னு. எதுக்காக பேனா உடச்சனால அடிச்சேன், நான் பேனா என்ன என் தங்கச்சி கொடுத்தது, என் தங்கச்சி எங்கன்னா தங்கச்சி இறந்துட்டா அதனால் கொடுத்துட்டோம் அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன், ஒரு 8 வயசு பையன் அங்கேருந்து உள்ளே வந்து வரான். உள்ளே வரும்போது என்னப்பான்னு விசாரிக்கிறாங்க. எதுக்குப்பா அந்த பையனை கூட்டிட்டு வந்தீங்க? சார் இந்த மாதிரி குத்தம் பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன குற்றம் அப்படின்னா, அந்த பஞ்சா கயிறு பட்டம் விட்டுக்கிட்டு மக்களெல்லாம் அப்படியே கொலை பண்ணுற மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு. என்ன அப்படின்னு கேட்டு இவர் அதிர்ச்சி ஆகிட்டார் நீதிபதி. என்ன இந்த சின்ன பையன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. என்னப்பா இங்கே பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அந்த பையன்கிட்ட விசாரிக்கிறாரு நீதிபதி. நீதிபதி விசாரிக்கையில் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ அந்த பையன் சொல்கிறான், இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேங்க சார், எனக்கு யாரும் இல்லை, அனாதா சார், நானே இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன், இதை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க சார் அப்படின்னு கேட்டு. அப்போ சிரிச்சுக்கிட்டே யார் கேட்குறாரு, நீதிபதி கேட்குறாரு, என்னப்பா இப்போ உன்னை விடணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு. இப்போ விடணும்னா உங்களை கொல்றதுக்கு எனக்கு ஸ்கெட்ச் வந்திருக்கே, நான் உங்களை விடணும்னா என் நண்பனை விட்டுறணும் அப்படின்னு. அதை கேட்டு இன்னும் ஷாக்காயிறாரு நீதிபதி. கேட்டு நீதிபதி ஷாக்காயிரு, என்ன தம்பி இந்த பையனை உனக்கு தெரியுமா அப்படின்னு. அவர் எனக்கு தெரியவே தெரியாங்கிறேன். அதையும் கேட்டு இந்த நீதிபதி என்னங்கிறாரு, ரொம்ப ஷாக்காயிறாரு. என்னப்பா இது, நீதிபதி கேட்டும் தெரியலையே அப்படின்னு. சரி இவங்க ரெண்டு பேர்த்தையும் அடைச்சி கொண்டு போய் விசாரியா அப்படின்னு சொல்லி எங்கே அனுப்பி வைக்கிறாங்க. யார்கிட்ட, போலீஸ்காரங்கிட்ட சொல்லி அனுப்பி வைக்கிறாரு நீதிபதி. போய் உள்ளே விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது என்ன தெரியுமா அந்த பையன்கிட்ட, சின்ன பையன்ட்ட கேட்குறாரு. அப்போ சின்ன பையன் சொல்கிறான், எனக்கு தெரியாது அப்படின்னு இந்த பெரிய பையன் கேட்குறான் தெரியாதுன்னு. அப்போ சின்ன பையன் சொல்கிறான், எனக்கு தெரியும் அப்படின்னு. எப்படி அப்படின்னு கேட்குறாரு போலீஸ்கார். இப்போ போலீஸ்கார் கேட்கையில் என்ன சொல்கிறாருன்னா, விசாரிக்கல, என்ன தம்பி என்ன இப்படி எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன வயசில் நான் இருக்கும்போது எனக்கு சாப்பாடுக்கே கஷ்டப்படும் போது இவன் வந்து அந்த காரில் வந்து எனக்கு சாப்பாடு கொடுப்பாரு, வண்டியில் வந்து சாப்பாடு கொடுப்பாரு, விளையாட்டு பொருள் கொடுப்பாரு. அந்த விளையாட்டு பொருள் இன்னும் நான் வச்சுருக்கேன், அந்த ஒரு காரணத்துக்காக இவனை நண்பனாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு. இந்த சின்ன விஷயத்துக்காக நண்பனாக ஏற்றுக்கிறியா அப்படின்னு அந்த போலீஸ்காரர் கேட்குறாரு. இல்லைப்பா. அப்போ அந்த பெரிய பையன், எனக்கு ஞாபகம் இருக்குது, இந்த கொடுத்ததெல்லாம் ஞாபகம் இருக்குது, ஆனால் நண்பனாக ஏற்றுக்கிற மாதிரி இல்லையே அவனுக்கு அப்படின்னு இவருங்க கேட்குறாரு. இருந்தாலும் நண்பனாக நான் ஏற்றுக்கிறேன், பரவாயில்லையே இந்த பையன் எனக்கு இந்த சின்ன விஷயம் கொடுத்ததுக்காக என்னை நண்பனாக ஏற்றுக்கிட்டானே அப்படின்னு சொல்லுகிறார். அப்புறம் இதை கொண்டு போயிட்டு அந்த என்ன பண்ணுறாரு, நீதிபதிட்ட கேட்குறாரு. நான் அனாதனை ஏற்கனவே சொல்லியிருந்தால சரி நீ என்ன பண்ணுற போலீஸ்காரர், இந்த பையன் சின்ன பையன் இருக்கான்ல, அவன் வந்து டிஎன்ஏ ரிப்போர்ட் எடுத்துக்குவா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். போலீஸ்காரர் புலம்பிக்கிட்டே என்னையா அந்த ஆள் டிஎன்ஏ ரிப்போர்ட் எடுக்க சொல்கிறானே அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே போகிறான். போகையில் டிஎன்ஏ ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு வராங்க. டிஎன்ஏ ரிப்போர்ட்டை விசாரிச்சுட்டு டிஎன்ஏ ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்போது நீதிபதிக்கு ஒரே shock. என்ன காரணம்னா, நீதிபதிக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆயிருக்கு, அரேஞ்ச் மேரேஜ் ஒரு லவ் மேரேஜ் கல்யாணம் பண்ணியிருப்பார். ரெண்டு ஒரு இந்த குடும்பத்துக்கு அந்த குடும்பத்துக்கு தெரியாது, அந்த குடும்பத்துக்கு இந்த குடும்பத்துக்கு தெரியாது, எப்படியே பண்ணிக்கிட்டு இருப்பார். இப்போ அந்த சின்ன லவ் பண்ணுற அந்த குழந்தையோட குழந்தை காணாமல் போயிருக்கும். அந்த குழந்தை இந்த டிஎன்ஏ ரிப்போர்ட், இவர் ஏற்கனவே டிஎன்ஏ ரிப்போர்ட் எடுத்து வச்சிருப்பார். யாருது இந்த மாதிரி என்ன டிஎன்ஏ ரிப்போர்ட் எடுத்து வச்சிருப்போம். இந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்டும் மேட்ச் ஆகி போயிடுது. இதை கண்டு ரொம்ப shock ஆயிடுறாரு, ஐயோ அப்படின்னு. சரி ஏதாவது சொல்லி இவங்களை அனுப்பி விட்டுறணுமே, நீதி விடுதலை பண்ணிடணுமேனு இவர் இன்ஃப்ளூயன்சன் பண்ணி கொஞ்சம் சின்ன ஃபைன் போட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்கு அனுப்பிடுறாரு. இப்படியே கூட்டிகிட்டு போகும்போது சரி வாப்பா என் வீட்டுக்கு போனால் அந்த பையன் பெரிய காலேஜ் படிக்கிற பையன் அந்த சின்ன பையனை கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போகும்போது ஆட்டோக்காரர் கூட்டிகிட்டு போகிறார். தம்பி நல்லா இருக்கியா அப்படின்னு அந்த ஆட்டோக்காரர் கேட்குறாரு. நல்லா இருக்கான். நம்ம சின்ன பையனை பார்த்தோன்னா இந்த ஆட்டோக்காரருக்கு ஒரு shock, என்னடா இது இந்த பையனை கூட்டிகிட்டு வரானே, சரி பரவாயில்லன்னு கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போனால் அவங்க அம்மா ஆர்த்தி எடுக்க அம்மான்னு கூப்பிட்றாரு. கொண்டு தான் ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. எடுக்கும்போது சின்ன பையனை பார்க்குறாங்க. சின்ன பையனை பார்க்கும்போது இவங்க அம்மாவுக்கு ஒரு shock ஆகிட்டு அவர் அழுதுகிட்டே அப்படியே உள்ளே போயிடுறாங்க. என்ன அந்த அம்மா அழுகுறாங்கன்னு இவன் நினச்சிட்டு சரி உள்ளே போய் உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு அவங்க அம்மா டீயெல்லாம் ஊற்றிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த பையனை உன்னை பையனை எப்படி தெரியும் அப்படின்னு. இந்த பையன் தான் என் நண்பன், என் நண்பனை ஏற்றுக்கிட்டு எனக்கு அங்கேருந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து விடப்பட்டுறது இவன் தான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பரவாயில்லையே விட்டுட்டாங்களே பரவாயில்ல நான் அழுதுகிட்டே உள்ளே போகிறாரு. ஏன் அந்த அம்மா அழுகுறாங்கன்னா, இந்த தங்கச்சி ஆகிறதுக்கு காரணமே இந்த சின்ன பையனாக தான் இருந்திருக்கான். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு அப்படியே இருக்கா நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு பெரிய கார் வந்து ஒரு ஹை கிளாஸ் கார் வந்து ரெண்டு கார் வந்து நிற்கிது. உள்ளேருந்து உள்ள இப்போ டிரைவர் ஓடி வந்து, பையன் தம்பி உன்னை வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு. எங்கே கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி நீதிபதி கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காரு அப்படின்னு. நீதிபதிக்கு அப்பான்னு அம்மான்னு தெரியும், இந்த பையனுக்கு தெரியாது. அப்போ என்ன சரி பெரிய பையன் சொல்கிறான், என்ன இதுக்காக போகிறது, போகணுமா போக வேணாமா அப்படின்னு. சரி போயிட்டு வாங்க எதுவும் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறான் சின்ன பையன்ட்ட. அந்த சின்ன பையன் கிளம்பி நேராக என்ன பண்ணுறான், நீதிபதிக்கு போகிறான். நீதிபதி அங்கே போன அப்படி பெரிய பங்களா அப்படி பார்த்துட்டு எப்படியோ ஒரு மாதிரி ஆச்சரியமாக பட்டுறான் அந்த சின்ன பையன். பட்டுட்டு அப்போ வெளியே நிற்கிறாரு நீதிபதி. வந்து பார்த்தா ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாரு சின்ன பையனை. ஐயோ வாழ்க்கடா அப்படின்னு நினச்சிட்டு இவன் என்னடா வாழ்க்கை இப்படி போகுதே அப்படின்னு. அங்கேருந்து அவங்க அம்மா குரலை கேட்குற, எந்தரா சீக்கிரம் சீக்கிரம் எந்தரா ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு. இதோட கதை முடிஞ்சு. இது ஒரு அதிர்ச்சியான கதை. Thank you.